கழுத்து ஓகே, கழுத்து ஓகேயா? கழுத்து பாருங்க, கழுத்து பாருங்க. சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா, போய் சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. என்ன 2 வருஷமா நீங்க அடிச்சுன்றீங்களா? என்ன என்ன மாதிரி உங்களை அடிக்க ஆக்கள் இல்ல போல இருக்கு. சாப்பிடு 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 சாப்பிடு, கடி சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, சாப்பிடு, தண்ணியை குடி குடி சாப்பிடு. அளந்துட்டா அளந்துட்டா அளந்துட்டா. மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு. எங்க வந்தீங்க? எங்க வந்தீங்க? தமிழ் தெரியாதா? English? English. Which country? Netherlands. அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா May 1, அதாவது தொழிலாளர் தினம் இல்லாட்டி உழைப்பாளர் தினம்னு சொல்லுவாங்க. உலகெங்கும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வங்காலை அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமம் ஒரு மீனவ கிராமம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மீனவ மக்கள் இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாளாக தங்களுடைய தொழிலை வந்து நினைவு கூறும் முகமாக கொண்டாடுவாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய நிகழ்ச்சிகள், படகோட்ட போட்டி, அதே மாதிரி சிறுவர்களுக்கான போட்டி, பெண்களுக்கான போட்டி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஊரில் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம போயிருக்கோம். ஸோ போயிட்டு அந்த ஊரில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த May 1 வந்து நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போறேன். நீங்கள் என்னோட சேனலுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு முறை உழைப்பாளர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய இனிய நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோவை முழுமையாக பார்த்துடலாம். இது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான கலாச்சாரத்தை ஒரு மீனவ கிராமத்துல எப்படி இருக்கு அப்படின்றத முழுமையாக அந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க போய் முழுமையாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மே தினத்துக்காக சிறப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வங்காளை கிராமத்தினுடைய கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கோவில் ஒன்றில் ஒரு திருப்பலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இந்த வங்காளை கிராமத்தில் வாழ்றதால இங்கே பார்த்தீங்கன்னா பூசை ஒன்று நடக்குது. ஸோ இந்த பூசைக்கு இந்த கிராமத்தோட மக்கள் எல்லாருமே வந்து இந்த கடற்கரையில் ஒன்று கூடியிருந்தாங்க. அதே இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு போட் ஒன்றை பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நிறைய பலூன் எல்லாம் கட்டி அதில் ஒரு டேபிள் எல்லாம் போட்டு அப்படி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொண்டிருந்தாங்க. என்னத்துக்கு இந்த போட்டை ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு நாங்கள் அதில் இருக்க ஒருத்தர்ட்ட விசாரித்த போது இந்த போட்டை வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த போட்டில் தான் வந்து பூசை நடக்கிற அந்த கோயில் இருக்கக்கூடிய சிறுவத்தை வந்து போட்டில் ஏற்றி அதுக்கு பிறகு இதை கடலுக்குள்ளே கொண்டு போய் அங்கே வந்து ஆசீர்வதிப்பாங்க. அதாவது ஆசீர்வாத தண்ணி மாதிரி தெளிப்பாங்க. அதுக்கு பிறகு ஊரில் இருக்கக்கூடிய எல்லா போட்டுகளுமே பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே இறக்கி கடலில் குடும்பம் குடும்பமாக அந்த சொந்த சொந்த போட்டில் வந்து சுற்றி பார்ப்பாங்களாம். சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு கடலில் குளிக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முடிஞ்ச பிறகு நேரடியாக நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள், சிறுவர்கள், அதே மாதிரி பெரியவர்கள்னு சொல்லி எல்லாருக்குமே இன்றைக்கு நிகழ்ச்சி வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பார்த்துடலாம்.
என்ன செய்யணும் தியா? போய் உடைக்கணும் சரியா? Right, okay. வேகமா ஓடணுமா? வேகமா ஊதணுமா? ஊது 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 எல்லாம் இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓடு தியா, ஓடு தியா, ஓடு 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 ஓடு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பனுஸ் போட்டியா? போடா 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 போடா. அப்படியே சாப்பிடு, அப்படியே சாப்பிடு. மற்றவனை பக்கம் நீ சாப்பிடு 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 சாப்பிடு. கடி சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு சாப்பிடு. சட்னியை கொடி குடி சாப்பிடு சாப்பிடு. ஃபுல்லா சாப்பிட்டு தான் வரணும், ஃபுல்லா சாப்பிட்டு தான் வரணும், ஃபுல்லா சாப்பிட்டு தான் வரணும். ரைட் ரைட் ரைட். சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்றா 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 போய் சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. என்ன பார்க்க சாப்பிட்றா. சாப்பிடு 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 சாப்பிடு. முடியுது முடியுது. மெதுவா மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு. அவசரமா மூச்சு மூச்சு எடுத்து மூச்சு எடுத்து. ஃபுல்லா சாப்பிடணுமா? ஃபுல்லா சாப்பிடணும். சாப்பிட்டு முடிக்கணுமா? அவசரம் இல்லை. தள்ளக்கூடாது தள்ளக்கூடாது தள்ளக்கூடாது. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சோ முடி முடி. போடு மச்சான், போடு மச்சான், தள்ளி போ மச்சான். போடு போடு. அடி மச்சான், அடி மச்சான். அண்ணா அண்ணா தலையை உள்ளடுங்க. அடி உள்ள போகுது, அடி உள்ள போகுது, உள்ள போ.
போடு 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 மச்சான், நேரா போடு போடு. அடே ஐயோ
அரைஞ்சு விடுறாங்க. இடுப்புல கையடிச்சா அடிச்சு விடுறாங்க.
மச்சான் எத்தனை மச்சான், எத்தனை எத்தனை மச்சான், எத்தனை? அது 5 6. ரைட், ஓகே. டேய் ஆ கமான் நடக்கு, கமான் நடக்கு. அப்படியே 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 அப்படியே. அளந்துட்டா அளந்துட்டா, சரி அளந்துட்டா அளந்துட்டா அளந்துட்டா. போற நடக்கு, போற நடக்கு. கலக்கு கலக்கு. சட்டப்படி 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 சட்டப்படி. உனக்கு
அடிய மாட்டேன், அடிய மாட்டேன், அடைய மாட்டேன். 18.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. சரி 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 சரி, ஒரு முன்னாடி.
செல்லுதல் போன்ற நிகழ்வுகள்.
ஓடு ஓடு, அப்படிதான் ஓடு.
எல்லாம் வழியா, எல்லாம் வழியா.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு பின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையோடு கட்டி விடவா. என் அத்தை அவ மெத்த அவ பெத்த என் ரகம்மா.
கிரீஸ்மரம் ஏறுவதற்கு பெயர் பதிந்த குழுவை தவிர ஏனையவர்கள் சப்போர்ட் பண்ற ஆட்களை தயவு செய்து தள்ளி நில்லுங்க. உங்களுக்கு குரூப் அள்ளி எறிவாங்க, உங்களுக்கு பட்டம் தள்ளி நில்லுங்க. எல்லாம் புது உடுப்பு போட்டுக்கிறீங்க, தயவு செய்து கிரீஸ்மரம் ஏறுவ மைதானத்தை விட்டு சற்று தள்ளி நின்று சப்போர்ட் பண்ணுங்க.
இவன் போன முறை அடிச்சாங்க. சின்ன இவன் அஜயா அடிச்சாங்க போன முறை. அஜயா அடிச்சாங்க. நாலாவது ஆள் ஏறி கொண்டிருக்காரு மேலையா? அஞ்சாவது ஆள் மேல ஏறிட்டாருங்க. என்ன மாதிரி உங்களை அடிக்க ஆக்கள் இல்ல போல இருக்கு. அப்ப நமக்கு தான் அது கன்ஃபார்ம். போன முறை நீங்களும் அடிச்சீங்க இல்லண்ணே? அஜய் ஆக்கள் அடிச்சாங்க. அப்ப அவங்களாம் போட்டி இருக்கு இந்த முறை. பாப்போம். அவ்வளவுதான் அடிச்சாங்க. ரெண்டாவது டீமா?
என்ன 2 வருஷமா நீங்க அடிச்சுட்டு இருக்கீங்களா? என்ன மாதிரி?
ஒவ்வொரு வருஷம் நாங்கள் எடுக்க எங்களோட வாழ்க்கை பிரச்சனை.
என்ன காரணம்? என்ன காரணம்?
இதுல ஒரு கெத்து இருக்கு எங்களுக்கு. அந்த கெத்து தான் எங்களுக்கு முக்கியம். இந்த மரம் எங்களுக்கு பெரிய கடுமையான மரம் மாதிரி தெரியல, எங்களுக்கு இலகுவா தான் இருக்கு. எங்களுக்கு இதோட பெரிய மரம் வந்தாலும் நாங்கள் ஏறி எடுப்போம்.
நீங்க அடிப்பீங்க?
நாங்கள் அடிப்போம்.
எத்தனை வருஷம் நீங்க அடிப்பீங்க?
எத்தனை வருஷமா நாங்கள் அடிப்போம். நாங்கள் இருக்க வரையும் நாங்கள் அடிப்போம்.
இது என்னடா தாராடா டேய்? இது என்னடா தாராடா டேய்? இது என்னடா தாராடா டேய்? எந்த ஊருடா தாராடா?
நீங்களா ஃபர்ஸ்ட்? ஆடே பாத்தீங்களா, அச்சா பிள்ளை. ரெடியா? அப்படியே சாப்பிடணுமா? விசில் ஊறோன்னு சாப்பிடணுமா? என்ன ஃபர்ஸ்டா வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் தான். Right, okay, okay. ஆர் ஃபர்ஸ்டா வர, ஆர் ஃபர்ஸ்டா வருவீங்க இதுல? என்ன இத்தனை ஃபர்ஸ்டா? எல்லாரும் ஃபர்ஸ்டா? சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, எல்லாரும் ரெண்டு சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, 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 சாப்பிடு. முக்கியம் தாங்க. சலோ தலை தலை பின்னே பின்னே பின்னே. தலைங்க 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 தலைங்க. திரும்ப திரும்ப விடாங்கம்மா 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 விடாங்கம்மா. எங்க வந்தீங்க? எங்க வந்தீங்க? எங்க வந்தீங்க? தமிழ் தெரியாதா? English? English. Which country?
Netherlands.
Netherlands. Ah, you play cricket, right? You play cricket, right?
My country does, yeah.
Okay.
Yeah.
Good. Enjoy.
பாடகர் ஜெயராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா தான் நீட்டு தரோம் தரோம்.
நெஞ்சுக்குள்ள
தரோம் தரோம் ஐயா தரோம்.
இடம் கே கன்சிகா, மூன்றாம் இடம் ரோவண்ணா ஷரன். முதலாம் இடம் தியா, இரண்டாம் இடம் கன்சிகா ஷரன். தயவு செய்து 6, 3, 1 தொடக்கம் மூன்றாம் ஆண்டு படிக்கும். இரண்டாம் இடம் ரோவண்ணா கபிஷா, மூன்றாம் இடம் தேனா சர்விகா. கதிரை நிகழ்வில் முதலாம் இடம் இதயம். அவர்களை அன்போடு நடத்திருக்கின்றோம். அவங்க சொன்னார்.